தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் வெளியாகியுள்ள கோட் திரைப்படத்தில் நடிக்க அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கியுள்ளார்கள் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜய் நடிப்பில் வெளியாகியுள்ள கோட் திரைப்படம் நடிக்க நடிகர் விஜய் அவர்களுக்கு 200 கோடி சம்பளமாக பெற்ற நிலையில் மற்ற நடிகர்கள் வாங்கிய சம்பளம் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அதன்படி உலகம் முழுவதும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியாகியுள்ள கோட் படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருவதால் 1000 கோடி வசூலை தளபதி எட்டுவாரா என்கின்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் வசூலுக்கு முன்பே விஜய் நடித்ததால் லாபகரமான படமாக அமைந்துள்ளது என தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தான் இந்த படத்திற்காக தளபதி விஜய்க்கு சுமார் 200 கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்ட நிலையில் இப்படத்தில் நடித்துள்ள மற்ற நடிகர்கள் மற்றும் இயக்குனர் வெங்கட் பிரபு வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. தளபதிக்கு மட்டும் பாரபட்சம் பார்க்காமல் கோடிக்கணக்கில் சம்பளத்தை அள்ளி கொடுத்துள்ள அர்ச்சனா கல்பாத்தி மற்ற நடிகர்களுக்கு கிள்ளி தான் சம்பளத்தை கொடுத்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. கோட் திரைப்படம் உருவாக காரணமாக இருக்கும் இயக்குனர் வெங்கட் பிரபு தான் விஜய்க்கு அடுத்தபடியாக அதிகபட்சமாக சம்பளம் பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி கோட் படத்திற்காக வெங்கட் பிரபுவுக்கு 10 கோடி சம்பளமாக பெற்றுள்ளார். கொரோனா சமயத்தில் ரஜினிகாந்த் மற்றும் தனுஷை மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்காக எழுதப்பட்ட இந்த கதையை எதிர்ச்சியாக தளபதியிடம் கூற அவருக்கு கதை மிகவும் பிடித்து விட்டதால் இப்படத்தில் நடிக்க சம்மதம் தெரிவித்தார். விஜய் ஓகே சொன்னதால் இப்படத்தை பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்து வெற்றிகரமாக ரிலீஸும் செய்துள்ளது ஏஜிஎஸ் நிறுவனம். அதற்கு அடுத்தபட்சமாக நடிகரும் நடன இயக்குனருமான பிரபுதேவா கோட் படத்தில் தளபதி விஜயின் நண்பராக நடித்துள்ளார். சமீப காலமாக பல படங்களில் படு பிஸியாக நடித்து வருவதோடு நடன இயக்குனராகவும் இருந்து வருகிறார். இப்படத்தில் நடிக்க 2 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பிரபுதேவா ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க 8 முதல் 10 கோடி வரை சம்பளமாக பெற்று வரும் நிலையில் இப்படத்தில் குணச்சித்திர ரோலில் நடித்துள்ளதால் குறைவான சம்பளமே பெற்றுள்ளார். அதன்படி 90ஸ்களில் தளபதி விஜயை விட பல லட்சம் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் தான் பிரசாந்த். இவர் நடிப்பில் கடந்த மாதம் வெளியான அந்தகன் திரைப்படம் இவருக்கு வெற்றி படமாக அமைந்த நிலையில் மீண்டும் ரசிகர்களால் கவனிக்கப்படும் நடிகராக மாறியுள்ளார். தளபதி விஜயுடன் இதுவரை இணைந்து நடிக்காத இவர் விஜய்க்கு நண்பராக, அது மட்டுமல்லாமல் ஒரு மேலதிகாரியான போன்ற ரோலில் நடித்துள்ளார். மேலும் இப்படத்தில் நடிக்க இவருக்கு 75 லட்சம் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மூத்த நடிகர் ஜெயராம் 80வது மற்றும் 90வது காலகட்டங்களில் ஹீரோவாக நடித்து பிரபலமானவர். இவர் ஒரு மலையாள நடிகர் என்றாலும் தமிழில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். சமீப காலமாக தொடர்ந்து குணச்சித்திர வேடத்தில் நடித்து வருகிறார். அந்த வகையில் இவர் துப்பாக்கி படத்திற்கு பின்னர் விஜயுடன் நடித்துள்ள இந்த படத்திற்காக 50 லட்சம் சம்பளமாக பெற்றுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது வில்லன் ஹீரோ என தமிழ் சினிமாவை கலக்கி வரும் இளம் நாயகனான அஜ்மல் முதல் முறையாக தளபதி விஜயுடன் இணைந்து முக்கிய தோற்றத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் விஜயுடன் நடிக்க இவருக்கு சம்பளமாக 50 லட்சம் பெற்றுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. ஹாரா திரைப்படத்தின் மூலம் பல வருடங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்த நடிகர் மோகன் அவர்கள் கோட் திரைப்படத்தில் வில்லனாக நடித்துள்ள நிலையில் இப்படத்திற்காக சுமார் 40 லட்சம் சம்பளமாக பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. வசீகரா படத்திற்கு பின்னர் பல வருடங்கள் கழித்து தளபதி விஜய்க்கு ஜோடியாக நடித்துள்ள நடிகை ஸ்னேகா இந்த திரைப்படத்தில் நடிக்க 30 லட்சம் சம்பளமாக பெற்றுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து எந்த ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் இது உண்மையா என்றது கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.